ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ திரும்ப திரும்ப வேண்டும் என்று கேட்ட உன்னவரை உன்னிடத்திலேயே ஒப்படைக்கப் போகின்றேன். உன் பாசம் எவ்வளவு உயர்ந்தது. எத்தனையோ தடைகள் உங்களுக்குள் வந்தால் கூட நீ அவர் மட்டுமே எனக்கு வேண்டும், வாழ்ந்தால் அவரோடு மட்டுமே வாழ்வேன் என்று உறுதியாக நின்றாய். யாருடைய சம்மதத்திற்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாயோ அவருடைய சம்மதம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். சில சமயங்களில் உங்கள் இருவருக்கும் கூட பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. அப்பொழுது உன் மனம் அவரிடம் சண்டையிட்டதே தவிர வெறுக்கவில்லை. அப்படி வெறுக்காமல் பார்த்து பார்த்து ரசித்த ஒருவர் என்றால் அது உன் உயிரான ஒருவர் மட்டுமே. அவருடன் உன்னை சேர்த்து வைக்க முடிவெடுத்து விட்டேன் தங்கமே. நீ பல நாட்களாக கஷ்டங்களும் கண்ணீரும் மட்டுமே உனக்கு துணையாக இருக்கிறது என்று வருத்தப்படுகின்றாய். உன்னால் சரியாக சாப்பிட முடியவில்லை, சரியாக தூங்க முடியவில்லை. அவரையே நினைத்து இப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றாய். எதையோ பறிகொடுத்தது போல சற்று நாட்களாக இருக்கின்றாய். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டாமா தங்கமே? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு சிலர் பிரிந்து விட்டார்கள். ஆனால் உன்னுடைய துணையும் நீதான் உயிர் என்று இருக்கின்றார். நீயும் அவர்தான் வேண்டும் என்று நினைத்து பல கஷ்டங்களை அவருக்காக தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். பல வருடங்களாக போராடி கொண்டிருக்கின்றாய் அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. உன்னுடைய போராட்டங்கள் நிச்சயம் தோற்பதில்லை தங்கமே. உன்னுடைய போராட்டத்தை வெற்றியடைய செய்து அனைவரின் முன்னிலையிலும் உங்கள் இருவருடைய திருமணம் நன்றாக நடக்கும். நீ நடக்குமா நடக்காதா என்று தவித்து கொண்டிருந்த விஷயம் நிச்சயமாக எனது ஆசையுடன் நடக்கத்தான் போகின்றது. அவருடன் நான் சேர்வது வெறும் கனவாகவே போய்விடக்கூடாது ஆண்டவா என்று என்னிடத்தில் வேண்டுகின்றாய். நிச்சயம் கனவாகாது, நினைவாகும். நீ அவருடன் இணைந்து நன்றாக ஒன்றாக ஒரு நல்ல வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். உன்னுடைய துணை உனக்கே உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்பொழுதைய சூழ்நிலையை வைத்து நீ எந்த முடிவையும் எடுக்காதே. இன்னும் சிறிது நாட்கள் பொறுமையாக காத்து கொண்டிரு. அனைத்தையும் நான் மாற்றுவேன். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்வார்கள் அனைவரும். நிச்சயம் நீ அவரோடு வாழ்ந்தால்தான் சந்தோஷமாக வாழ்வாய் என்ற உண்மையை உன் வீட்டாரும் புரிந்து கொண்டு அவரையே உனக்கு திருமணம் செய்து முடிப்பார்கள். அவர்களுடைய மனதை மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ உன்னுடைய வேண்டுதலை என்னுடைய காலடியில் வைத்துவிட்டு நிம்மதியாக காத்து கொண்டிரு.
இத்தனை வருடங்கள் காத்திருந்தாய் அல்லவா? இன்னும் சில மாதங்கள் காத்து கொண்டிரு. நிச்சயம் அனைத்தையும் நன்றாக நான் முடித்து தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.